Welcome to Uncos Tamil. நான் உங்கள் எம்எஸ்வி. இப்போ டாபிக் போகிறதுக்கு முன்னாடி இது எந்த ஏரியா அப்படின்னு உங்களால் கெஸ் பண்ண முடியுதான்னு பாருங்கள். சேம் சென்னை தான், நம்ம சென்னைக்குள்ளே தான் இருக்கோம். அதனால் இது சென்னை ரூட்டாக தான் இருக்கும். நீங்கள் எந்த ஊருன்னெலாம் யோசிக்க வேண்டாம். இந்த ஊ இடம் உங்களுக்கு தெரியுது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஒன்றிய அரசு கொண்டு வந்த அந்த வக்ஃப் அமெண்ட்மெண்ட் பில்லுக்கு எதிராக வந்து திமுக அரசு இன்றைக்கி ஒரு தீர்மானம் கொண்டு வர இருக்குது. வக்ஃப் போர்டு அமெண்ட்மெண்ட் பில் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நிறைய முறை பார்த்துட்டோம். அது என்ன என்ன விஷயம் அப்படின்ட்டு பல முறை பார்த்துட்டோம். அதோட ப்ளஸ்ஸு மைனஸ்லாம். இப்போ எதுக்கு திமுக அவசர அவசரமாக இந்த தீர்மானம் கொண்டு வராங்க அப்படின்னா, நான் நேற்று வீடியோவில் சொன்ன மாதிரி பாஜக அதிமுக கூட்டணி வந்து கன்ஃபார்ம்டுன்ட்டு திமுக வந்து ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடியே ஸ்மெல் பண்ணி தான் டீலிமிட்டேஷன், த்ரீ லாங்குவேஜ் பாலிசின்ட்டு அட்டாக்கிங் பாலிட்டிக்ஸ் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதுக்கு உண்மையிலேயே பிஜேபியால் பதில் சொல்ல முடியல. ஆனால் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து டீலிமிட்டேஷன் கொண்டு வரணும், அது கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லணும். இல்லைனா இல்லை நாங்கள் வந்து அகைன் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸோ ஆர் ஃபைவ் இயர்ஸோ நாங்கள் வந்து இதை வந்து போஸ்ட்போன் பண்ணுறோம் அப்படின்னாவது பாஜக சொல்லணும். பட் எதுவுமே சொல்லாமல் அந்த கள்ள மௌனம் வந்து பாஜக கடைப்பிடிக்குது. அது எல்லாமே வந்து திமுகவுக்கு ஃபேவராக தான் போய் நிற்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த டைமிங்கில் அந்த minorities vote bank வந்து டைவர்ட் ஆகாமல் இருக்க திமுக வந்து ஏதாவது அரசியல் பண்ணியாக வேண்டிய சூழ்நிலையில் இருக்குது. அதில் ஒரு பகுதி தான் இந்த தீர்மானம். ஏன்னா ஒரு த்ரீ டேஸ் பிஃபோர் கூட இஃப்தார் நோன்பு திறக்கும் விழாவில் போய் அதிமுக பாஜகவுக்கு எதிராக இருக்குன்னு சொல்லிட்டு அட்டாக்கிங் பாலிடிக்ஸ் ஆரம்பிச்சுட்டு வந்தார். ஸோ அதோட வெளிப்பாடு தான் இந்த தீர்மானம். ஸோ அகைன்ஸ்ட் இதனால் வந்து என்னாகும், பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை உண்டாக்கும் மைனாரிட்டிஸ் பக்கத்தில். அது வந்து அதிமுகக்கும் அது வந்து அதிமுகக்கும் டேஞ்சராக மாறும்னு வச்சுக்கோங்களேன். இந்த பூவுடன் சேர்ந்து நாரும் மணக்கும்னு ஒன்று சொல்லுவாங்க. அதே நேரத்தில் இந்த நாரோடு சேர்ந்து பூவும் வீணாக போயிடுச்சு அப்படின்ட்டு. ஸோ அந்த கதையாக பாஜக கூட கூட்டணி வச்சதால் அதிமுகக்கும் ஒரு இறங்கு முகம் இருக்கும் அப்படிங்கிறது கெஸ் பண்ணப்படுது. அதை வரும் காலத்தில் என்ன ஒன் இயர் இருக்குது, அதை ஓவர் கம் பண்ணால் அவங்க ஏதாச்சும் பிளான் வச்சுருந்தாங்க, அந்த பிளான் எஃபிஷியண்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா மேபி அது அவங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட்டாக மாறலாம். எல்ஸ் இந்த கூட்டணிக்கு வந்து இறங்கு முகம் தான் இருக்கும் அப்படின்னு கணிக்கப்படுது. ஸோ minorities vote bank வந்து இப்போ ஆப்வியஸ்லி பாஜக கூட சேர்ந்ததால் அதிமுகவுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை.
ஸோ அப்போ மைனாரிட்டி ஓட் பேங்க் வேறு எங்கிட்ட எங்கிட்டலாம் பிரியும் அப்படின்னு நீங்கள் திருப்பி பார்த்தீங்க அப்படின்னா மெஜாரிட்டி ஓட் பேங்க் வந்து விஜய் பக்கம் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சீமான் பக்கத்தில் கூட பெருசாக போகாது, ஓகேங்களா? அது அவரே பலமுறை ஓப்பனாக சொல்லிட்டார், முஸ்லீம்ஸ் எல்லாம் வந்து திமுகவுக்கு தான் போடுவாங்க அப்படின்ட்டு. ஸோ விஜய் மட்டும்தான் வந்து இப்போது அந்த மைனாரிட்டிஸ் ஓட் பேங்க்கில் ஒரு மிகப்பெரிய பர்சன்டேஜை கபலீகரம் செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு பவர்ஃபுல் ஃபோர்ஸாக பார்க்கப்படுறாரு. ஸோ விஜயை வந்து சமாளிக்கிறதுக்கு திமுக என்ன பிளான் வச்சுருக்கு அப்படிங்கிறது தான் முக்கியம். நான் நேற்றே சொன்ன மாதிரி விஜயோட ஓட் பேங்க்கை வந்து ஐ மீன் நாம் தமிழர்லேருந்து விஜய் பக்கம் போகிற ஓட் பேங்க்கை கண்ட்ரோல் பண்ண தான் வேல்முருகன் வந்து இப்போ டிஎம்கேக்கு அகெயின்ஸ்டான பாலிடிக்ஸை கையில் எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்கேன். பட் இதில் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி மைனாரிட்டிஸ் ஓட்டு வந்து அடங்காது. ஸோ minorities vote bank வந்து விஜய் பக்கம் போகிறத கண்ட்ரோல் பண்ண திமுக இப்போ வரைக்கும் ஒரு ஸ்ட்ராட்டஜியும் கையில் எடுக்கலை. பட் வந்து அதற்கான பிளானிங் இருக்கும்னு நினைக்கிறேன். மேபி அப்கமிங் டேஸில் நம்ம அந்த ப்ராசஸை பார்க்கலாம், திமுக என்ன பண்ணியிருக்கு அப்படின்ட்டு. செகண்ட், விஜயோட பாலிடிக்ஸ் வந்து இன்னும் ஆரம்பிக்கலை. அநேகமாக இன்னும் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிச்சிருவார்னு நினைக்கிறேன். ஜூன் ஜூலைக்கு பிறகு அந்த சம்மரெல்லாம் கொஞ்சம் நின்னோன்னா சம்மரெல்லாம் முடிஞ்சு வெயில் காலம் கொஞ்சம் அடங்குனதுக்கப்புறம் நடைப்பயணம் ஆரம்பிக்கலாம், மக்களை சந்திக்க போகிறேன்ட்டு விஜய் வந்து ஒரு பிளானை கையில் எடுக்கலாம் அப்படின்றது பரவலாக எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்து விஜய் வந்து பொலிட்டிக்கலாக இறங்கி விளாட ஆரம்பித்தார் அப்படின்னா க்ரௌட் புல்லிங் பவர் அவர்கிட்ட இருக்குது. ஸோ அது ஓட் பேங்காகவும் மாறும் அப்படின்னு கணிக்க தான் படுது, ஓகேங்களா? நம்ம வந்து மாறும்னு உறுதியாக சொல்ல, ஏன்னா ஸ்டில் அவர் வந்து ஓட் பேங்க்கை ப்ரூவ் பண்ணலை. ஸோ நம்ம பேசியிருக்கெல்லாம் அன்ப்ரூவன் ஓட் பேங்க்ஸ். தனிப்பட்ட முறையில் என்னோடது around ten percent vote bank வந்து அவருக்கு வந்துடும். சிலர் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்லாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் வந்து எனக்கு நம்பிக்கை கிடையாது. அரௌண்ட் டென் பர்சன்ட் வந்து ஓட் பேங்க்கை வாங்கிடுவார். அது இன்க்ரீஸ் ஆகுமா டிக்ரீஸ் ஆகுமான்றது ஆஃப்டர் the election விஜயோட செயல்பாடை பொறுத்து. ஸோ எனிவே minorities vote பேங்க்கை தக்க வச்சுக்க இல்லை இன்னும் அதிகப்படுத்தும் முயற்சியில் வந்து திமுக இறங்கியிருக்கு. விஜயை சமாளிக்கிற பிளானை பொறுத்து தான் திமுகக்கு இது வந்து வெற்றி பயணமாக இருக்குமா இல்லையா அப்படிங்கிறத முடிவு பண்ண முடியும். மீண்டும் வேறொரு முக்கியமான விஷயம் குறித்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.